அஸ்ஸலாமு அலைக்கும், இது Zulfi Kitchen. நான் ஜுல்ஃபியா. இன்றைக்கி காலையில் breakfast டுக்காக நேற்று ஈவினிங்கே நான் பாசிப்பயிறு, உளுந்து, பச்சரிசி இது எல்லாத்தையும் ஊற வச்சு நைட்டே அரைச்சி க உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா தான் அரைச்சி எடுத்துக்கணும். நான் ஈவினிங் ஆறு மணிக்கு ஊற வச்சேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். காலையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா உப்பி இருந்தது மாவு. அழகாக உப்பி இருக்கிற மாவில் கரண்டியை போட்டு நல்லா அடித்து கலக்கிட்டு கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கி அதுக்கப்புறமா தோசை சுட ஆரம்பிக்க போகிறேன். தோசை மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி அதில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தான் மாவு அரைச்சி எடுத்துக்கணும். தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா ரெண்டு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஊற்றி வளர்த்துட்டு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுக்க வேண்டியதான். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த தோசையை நான் சுட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன், இந்த தோசை நல்லா வராட்டாலும் தின்னு தான் ஆகணும், இது ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லி தான் சுட்டு கொடுத்தேன். ஆனால் சுட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரி இல்லை, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.